உமக்காக என்று செய்து கொண்டிருக்கிற என்எஸ்எஸ் திட்ட வாலண்டியர்ஸ் என்கின்ற தொண்டர்களுக்கு இனிய காலை வணக்கம்.
நம்ம நம்ம பசங்ககிட்ட வந்து.
உலகத்திலேயே மிக சிறந்த மகிழ்ச்சியான விஷயம் என்னவென்றால் மாணவர்களிடம் சென்று பேசுவது. வருங்கால தலைமுறை நீங்கள், வருங்காலம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த திட்டத்தை வடிவமைத்து தமிழ்நாடு அரசு அரசு பள்ளிகளில் செயல்படுத்தி வருகிறது. அந்த அடிப்படையில் மழையூர் அரசு மேல்நிலைப் பள்ளி சேர்ந்த உங்களுக்கு அனுமதி அளித்த சிறப்பு வாய்ந்த உங்களுடைய தலைமை ஆசிரியர், நாடு திட்டத்தினுடைய திட்ட அலுவலர் அன்புக்கினிய தம்பி மணிகண்டன் அவர்கள், கணித ஆசிரியர், அரசு பள்ளியில் படித்து அந்த அரசு பள்ளியிலேயே வேலை செய்து கொண்டிருக்கிற இளநிலை உதவியாளர் தம்பி அவர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும், சென்ற ஆண்டு என்னுடைய உரையை கேட்ட மாணவர்கள் மட்டும் கை தூக்குங்க. சென்ற ஆண்டு அதனால் கொஞ்சம் போன வருஷம் சொன்னதே சொல்ல போகிறாரு, அதனால கொஞ்சம் கவனமாக பேசணும். அந்த மாணவர்களுக்கும் இந்த விடுமுறை காலத்தில் ரீல்ஸ் போடலாம், டிபி மாற்றலாம், ஸ்டேட்டஸ் போடலாம், ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணலாம், வண்டியில் தலைகீழாக போகலாம் அப்படி என்று காத்து கொண்டிருக்கின்ற அந்த மாணவரிடந்து வேறுபட்டு எப்படியாவது உருப்பட்டு இந்த தமிழ்நாட்டில் ஒரு சிறந்த மாணவனாக, சிறந்த கல்வி பெற்ற ஒரு மாநிலத்தில் நான் விளங்கி கொண்டிருந்த பள்ளியில் ஒரு சிறந்த பள்ளியில் படித்து சேவை செய்வதற்காக வந்திருக்கிற அனைவரையும் மனமாற வாழ்த்துகிறேன். ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, ஆயிரம் பேர் படிக்கலாம், சில பேர் தான் சில வாய்ப்புகள் கிடைக்கும். உலகத்தில் ஒரே ஒரு முறை இரண்டு விஷயங்கள் கிடைக்கும், அது ரெண்டு முறையோட கிடைக்கலாம். ஒன்றுத்துக்கு பேர் அதிர்ஷ்டம்னு பேர், இன்னொருத்துக்கு பேர் வாய்ப்புன்னு பேர். ஒன்றுத்துக்கு பேர் என்னது? அதிர்ஷ்டம்னு பேர். லக்கு என்னன்னது? ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது வாய்ப்புன்னு பேர். ஏழுமலை யாருப்பா? எழுந்துருங்க. எது வாய்ப்பு எது அதிர்ஷ்டம் நீ நினைக்கிறேன்? கொஞ்சம் இன்ட்ராக்ஷனாக போகலாம். நான் ஒரு பத்து நிமிஷம் தான் பேசுவேன், அதிகமாக பேச மாட்டேன், கவலைப்படாத. எது வாய்ப்பு எது அதிர்ஷ்டம்?
சொல்கிறது வந்து அது வாய்ப்பு.
சரி,
அதிர்ஷ்டம் வந்து நம்மளுக்கு எதுனா கிடச்சதுன்னா அது வந்து அதிர்ஷ்டம்.
உன்னுடைய உன்னுடைய கூற்று இது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் பேர்? சிவசக்தி. உக்காருங்க. ஆ,
சார், நான் இந்த என்எஸ்எஸ்க்கு வந்தது அதிர்ஷ்டமாக நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பேச சொல்கிறது ஒரு வாய்ப்பாக.
வாய்ப்பு, அது வெரி குட், அவ்வளோதான், புரிஞ்சுட்டா சரி, உக்காரு. ஆனால் இது எப்போ வரும், ஏன் வரும், யாரால வரும், எதுக்கு வரும் அப்படின்னு தெரியாது. ஆனால் வரும்போது கரெக்டாக வந்தே தீரும். அது எந்த ஒரு மனிதன் எந்த ஒரு மாணவன் கையில் பிடித்துக் கொள்கிறானோ அவன் வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்தில் அடைவான். இப்போது பொதுவான ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அரசு பள்ளியில் படித்தா வேலை இல்லை, படித்தவனுக்கே வேலை இல்லை, குறிப்பாக இன்ஜினியரிங் படித்தவனுக்கு வேலையே இல்லை அப்படின்னு ஒரு வேலை இல்லாத கூட்டம் டீ கடையிலையும் பொது இடத்துலையும் உக்காந்து பேசிட்டு இருக்கு. யாராவது அந்த மாதிரி உங்ககிட்ட பேசுனாங்கன்னா நீங்கள் நின்று நிதானமாக நீங்கள் என்ன படிச்சீங்கன்னு கேளுங்க. கண்டிப்பாக டென்த்து தாண்டி இருக்க மாட்டான் பேசுகிறவன். கரெக்டா? கரெக்ட் தானே? மேக்ஸிமம் டென்த்து தாண்டி இருக்க மாட்டான். நீங்கள் நிதானமாக சொல்லி நீங்கள் சொல்கிறது முழுவதும் தவறு. படித்தவனுக்கும் ஸ்கில்டு பேஸ்டு மாணவனுக்கும், அதாவது திறன் வாய்ந்த மாணவனுக்கும் தமிழ்நாட்டில் என்ன இருக்குது? வேலை இருக்குது. ஏன்னா உலகத்தில் சிறந்த கம்பெனிகளுக்கு தலைவராக விளங்கி கொண்டு அனைவருமே தமிழர்கள் தான். மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். நம்முடைய திறமை வெளிநாட்டிற்கு அமெரிக்கர்களுக்கு தெரிகிறது, யாருக்கு தெரியல? இங்கிருந்து பயன்படுத்த தெரியல. குறிப்பாக ஜோகோன்னு ஒரு கம்பெனி, அதை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். ஸ்ரீதர் வேம்பு, குமார் வேம்பு, ராதா வேம்புன்ற மூணு பேர், இன்னும் மூணு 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 பேர் இருக்காங்க, ஆறு பேர். அவங்க அவங்க சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனி தான். அந்த கம்பெனியில் தான் என்னுடைய மகன் பணி செய்கிறான். ஏறக்குறைய எட்டு ஆண்டுகள் பணியில் சேர்ந்தாச்சு. என்னுடைய சம்பளம் ஏறக்குறைய ஒரு ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் என்னுடைய சம்பளம். யாரும் சம்பளத்தை சொல்ல மாட்டேன், நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் பிற்காலத்தில் தாமும் ஒரு அரசு பள்ளியில் வரணும் அல்லது ஒரு பெரிய உயர்ந்த இடத்துக்கு போகணும் நீங்கள் நினைப்பீங்களே, அதுக்காக சொல்கிறேன் நான். பத்தாம் வகுப்பில் சயின்ஸில் தொண்ணூத்தொம்பது, சமூகத்தில் தொண்ணூத்தொம்பது, மேக்ஸில் சென்டம். எங்கள் பையன் பதிவு செய்கிறேன். இவன் எல்லா கேம்ப்லையுமே பேசுகிறேன். டோட்டல் மார்க்கு நானூற்றி எண்பத்தி ஆறு. ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் அந்த பள்ளியில் அவன் தான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தான், நானூற்றி எண்பத்தி ஆறு. அந்த ஸ்டார்ட் இல்லையா, டென்த்தில் ஸ்டார்ட் கிடைக்குது இல்லை, நீ பார்த்துருப்பீங்க சில நேரம் கார் ஸ்டார்ட் ஆகாது. அப்போ என்ன பண்ணுவாங்க எல்லாம் சேர்ந்து ரெண்டு ஒன்று செல்ஃப் ஸ்டார்ட்டு, அதே ஆன் பண்ணிங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடணும். நீ செல்ஃப் ஸ்டார்ட்டாக இருக்க போறியா, எல்லாரும் தள்ளி விட தான் ஸ்டார்ட் ஆவியா? செல்ஃப் ஸ்டார்ட்னா என்ன? செல்ஃப் மோட்டிவேஷன். அதாவது என்ன சொல்லுது மோட்டிவேஷனாக சொல்லுவீங்க? ஊக்கம், தன்னூக்கம். தன்னூக்கம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களாம் வெற்றி பெறுவீங்க. சும்மா பிடிச்சி பட்றா பட்றா அந்த பசங்க நான் சொல்லவே இல்லை, படின்னு சொல்லவே இல்லை. ஆனால் டாக்டருக்கு படின்னு ஐஏஎஸ் படின்னு சொன்ன எல்லாரும் அப்பா மாதிரியும் அவன் சத்தியமாக படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். ஐஏஎஸும் படிக்க மாட்டேன், டாக்டருக்கும் படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். அடுத்து ஆயிரத்தி எண்பத்தி மூணு மார்க் எடுத்தான் ப்ளஸ் டூவில். ஒன் நைன்ட்டி செவன் மார்க் எடுத்தான் கெமிஸ்ட்ரியில். அவன் தான் ஃபஸ்ட் மார்க்கு. அவன் பேப்பர் எங்கிட்ட இருக்கு எடுத்து மறந்துட்டேன், எடுத்து வந்துருப்பேன். மூணு ஒன் மார்க்கும் தப்பு பண்ணி தான், இது எல்லாமே ரைட்டு கெமிஸ்ட்ரியில் மொத்தமே. அவன் பேப்பர் நான் கொடுத்து அனுப்புகிறேன் சார், பசங்களை காட்டுங்க. அந்த கீவேர்டு தான் எழுதியிருப்பான் அவன், அது டிக்கெட்ஸு கரெக்டாக மார்க் போட்டிருந்தாங்க. அடுத்து one ninety four point two five cut off எடுத்து இன்ஜினியரிங் கட் ஆஃப் எடுத்து காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகம், எங்கே காரைக்குடி இருக்கு இல்லையா, அதுவும் அரசு தான், எல்லாமே அரசு தான் படித்தது. அங்கே போய் எயிட் பாயிண்ட் செவன் மார்க் எடுத்தான். எடுத்த உடனே செவன்த்து செம்மில் ஜோகோ கார்பரேஷனில் வடிவமைப்பு தொழில் யூஐ டிசைனர் அப்படின்னு பேர், யூசர் இன்டர்ஃபேஸ் டிசைனர் என்ற ஒரு வேலை. இப்போ எட்டு ஆண்டு காலம் ஆயிடுச்சு அவனுக்கு. இப்போ வேலை செய்கிறான். அவனுடைய சம்பளம் ஏறக்குறைய ரெண்டு லட்சம் ரூபாய் ஒரு மாதத்துக்கு. எவ்வளோ ஒரு மாதத்துக்கு எவ்வளோ ரெண்டு ரூபாய். இது கைத்தட்டலுக்காக சொல்ல வரல, தமிழ்நாடு வேலை இருக்கிறதுக்காக சொல்ல வரேன் நான். இப்போ சமீபத்தில் இந்த சுதேசி பொருட்கள் ஆப்ஸ், இந்த அரட்டைன்னு ஒரு இப்போ வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் மாதிரி வந்திருக்குது. நானே இன்னும் தான் இன்ஸ்டால் பண்ணாத. அது வந்து இப்போ நான் ப- நான் பயங்கர பூமாக போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசுமே என்ன சொல்லுதுன்னா, அதாவது த- மத்திய அரசு தமிழ்நாடு எல்லாமே சுதேசி பொருட்களை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மேன் பவர் வேணும்ல, அந்த மேன் பவர் யார்? நீங்கள் தான். நீங்கள் தான் மேன் பவர். பல விஷயங்கள் நம்ம சுற்றி நடக்குது. இப்போ ஒரு ஃபுட்பால் நடக்குதுப்பா, ஃபுட்பால் மேட்ச் நடக்குது. கோல் கீப்பர் எதுக்கு மேலே கண்ணு இருக்கும்? எது மேலே இருக்கும்? எப்படி பாலை தடுக்கலாம் அப்படின்னு நம்ம இருக்கோம். சரி, உள்ள ஆட்டக்காரங்க இருப்பாங்களே, ரெண்டு ஆட்டக்காரர் இருப்பாங்க அப்படிதானே? ஏ ஒன்று பி ஒன்று, எதிர் டீமு இந்த ஒரு டீம் இருக்கும். அவங்களுக்கு என்ன இருக்கும்? பாலு. அப்படி தான் உங்களை சுற்றி இருக்கிறாங்க ஆட்கள். அந்த கவர்மெண்ட் நீங்கள் எடுக்க இல்லையா இலக்கு, அந்த இலக்கு இல்லை அங்கே ஒருத்தர் இருப்பான் உன்னை தடுக்கிறதுக்கு, உன் எதிரி ஒருத்தர் இருப்பான்ல, உங்களுக்கு அந்த வெற்றியை பறிக்கிறதுக்கு என்ன பண்ணுவான் அவன்? அவன் தயாராக இருப்பான் அப்படிதானே? இதனையா மீறி இவரை போல அ- அரசு பணிக்கு வரணும்னா கோல் கீப்பரையும் தாண்டணும், எதிரியும் தாண்டி அந்த கோல் போய் போடுறீங்கல்ல, அதான் அவருடைய குறிக்கோள். அந்த குறிக்கோள் அடைஞ்சவர் தான் நம்முடைய சார். பேர் ஆ? ஆ, ரகு சார். இப்போ ரகு சார் வந்து இவரும் ரீல்ஸ் போட்டிருப்பார், உட்காருங்க. இவரும் வாட்ஸ்அப் பார்த்துருப்பாரு. ஆனால் வேலைன்னு வந்த பிறகு தீயா வேலை செய்திருப்பார் குமாரன் வாங்கல. அதே போல கண்டிப்பாக நான் டிஎன்பிஎஸ்சி பாஸ் பண்ணுவேன். என்னுடைய பொண்ணு இது ஆறாவது எக்ஸாம் எழுதியிருக்கு, முந்தின தேதிச்சு டிஎன்பிஎஸ்சி செகண்ட் குரூப், நான் ஆஃபீஸராக தான் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லுது. ஒரு பையன் ஒரு பொண்ணு. அவங்க என்ன படிச்சாங்கன்னா பி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு பிஎட் படிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து தமிழ் நூற்றி தொண்ணூற்றி மூணு மார்க் எடுத்து பள்ளியில் முதல் மாணியாக வந்தாங்க. அதே மாதிரி கெமிஸ்ட்ரியில் எங்கள் பொண்ணு தான் ஃபர்ஸ்ட் மார்க், நூற்றி எண்பது மார்க். ரெண்டு பேரும் கெமிஸ்ட்ரியில் வந்துட்டாங்க. அதனால தான் சில பேர் பிசிக்ஸ் ஒர்க் அவுட் ஆகும் பிசிக்ஸ் ஒர்க் அவுட் ஆகும்னு சொன்னாங்கல்ல, எங்கள் ரெண்டு பேரும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிருக்குது. ஆனால் ஆக்சுவலி நான் பிசிக்ஸ் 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 சொல்லுவாங்கல்ல, கெமிஸ்ட்ரி இங்கே கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிருக்குது. அந்த அடிப்படையில் ஏன் வந்து மணிகண்டன் சார் கூப்பிட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னா, உலகத்திலே மிகப்பெரிய சொல்லுன்னு தெரியுமா? செயல். இப்படி வாட்ஸ்அப் டிபியை தான் வச்சிருக்கிறேன், செயல் தான். அது செயல் முழுக்காக உழைத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அவருக்கு ஒரு ரெண்டு பேரும் நீங்கள் கைமாறு செய்தாகணும் வாழ்க்கையில், ரெண்டு பேரும் செய்தாகணும். ஒன்று உங்கள் பெற்றவங்களுக்கு, இன்னொன்று யாருக்கு? எல்லாத்தையும் தாண்டி வேற யாரும் செய்யணும்? இந்த சமூகத்துக்கு. சமூகத்துக்கு நான் செய்து கொண்டிருக்கிறேன். நான் வே- வேலைக்கு வந்து இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது. பதின பதினோரு வருஷம் பிடிஎஸ் ஸ்டூடெண்ட், சயின்ஸ் பிடிஆர் இருந்து இங்கிலீஷும் பாடம் நடத்தினேன்.
ரெண்டரை வருஷம் பி பிசிக்ஸ் பிஜியாக இருந்தேன். இப்போ ஹெச்எம்ஐ பதினோரு வருஷம் ஆகுது. எவ்வளோ பேர் சந்திச்சிருப்பேன், எவ்வளோ பேர் உருவாக்கி ஆறு டாக்டரில் உருவாக்கியிருக்கேன் நான். ஆனால் என் பையனை உருவாக்க முடியல, வேணான்ட்டான். ஆனால் அதை விட அதிகமாக சம்பாதிக்கிறான் இப்போ பாப்பா. இப்போ எங்களுடைய பாப்பாவும் இப்போ படிக்கிறாங்க. எக்ஸாம்பிள் ஒரு T N P S C group two pass பண்ண ஒரு ஆஃபீஸர் என்னோட அதிகமான ஒரு நிலைக்கு அவங்க சம்பளத்துக்கு வரலாம். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, அரசு பள்ளியில் கண்டிப்பாக படித்த மாணவர்களுக்கு வேலை இருக்கிறது, திறன்கள் இருக்கிறது. குறிப்பாக இப்போ வந்திருக்கிற இந்த தமிழ்நாடு அரசானது மாணவர்களுக்காக பல்வேறு திட்டங்களை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், அதாவது உயர்கல்விக்கு மாணவர்கள் அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும், டென்த்தோடு ட்ராப் அவுட் ஆகக்கூடாது, ப்ளஸ் டூ கூட ட்ராப் அவுட்டு ஆகக்கூடாது அப்படின்னு ஒரு திட்டம். இதுக்கடுத்து போட்டிகள் வைக்கிறாங்க. எட்டாவதுல என்எம்எம்எஸ் நாற்பத்தெட்டாயிரம் கிடைக்கும், ட்ரஸ்ட் பாஸ் பண்ணால் நாலாயிரம் கிடைக்கும். பத்தாம் வகுப்பில் முதலமைச்சர் திடறி தேர்வில் பாஸ் பண்ணால் ஐநூறு கேர்ள்ஸுக்கு ஐம்பதாயிரம், ஐநூறு பாய்ஸுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இது முதல் முறையாக சென்ற ஆண்டு வச்சாங்க. அதில் எங்கள் பள்ளி மாணவன் தர்ஷன் ஒரு பையன் பாஸ் பண்ணி ஐம்பதாயிரம் வாங்க போகிறான். ஏற்கனவே யஸ்வந்த் ஒரு பையன் பாஸ் பண்ணி அவன் நாற்பத்தெட்டாயிரம் வாங்க போகிறான், என்எம்எஸ்ல பாஸ் பண்ணிட்டான். இப்போ உங்களுக்கு அதே மாதிரி முதலமைச்சர் திறனறி தேர்வு வருது, அது பாஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபாய், மொத்தம் எவ்வளோ கிடைக்கும்? ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். அடுத்து தமிழ் திறனறி தேர்வு வருது, அது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும், ரெண்டு ஆண்டு கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் பெற்றே தீரணும். அரசு இந்தியாவிலேயே இவ்வளோ பெரிய ஒரு தொகை எந்த அரசும் என்ன பண்ணல, கொடுக்கல. யாருக்காக கொடுக்குறாங்க? அதாவது இப்போ ஒரு கேள்வி கேட்போம், இங்கே இருக்கவங்க எத்தனை பேர் அப்பா அம்மா கவர்மெண்ட் சர்வெண்ட்டுப்பா? கை தூக்கு. என்ன வேலை செய்கிறாங்கம்மா?
ஸ்கூலில் துப்புரவு.
கை தூக்கு. எங்கள் அப்பா அம்மா டிகிரி முடிச்சிருக்கிறாங்க. நான் எதுக்கு கேட்குறேன்னு சொல்கிறேன், சும்மாலாம் சொல்லக்கூடாது, நாங்கள் செக் பண்ணுவோம், நாங்கள் ஃபேக்ட் செக்லாம் பண்ணுவோம். ஆ சரி, எத்தனை பேர் ப்ளஸ் டூ முடிச்சிருக்காங்க? எங்கள் அப்பா அம்மா ப்ளஸ் டூ முடிச்சிருக்காங்க, அப்பாவோ அம்மாவோ plus two, very good. Tenth படித்தவங்க சரி. கையெழுத்து போடாதவங்க, எங்கள் அப்பா அம்மா கையெழுத்தே போட தெரியாது, கை தூக்குடா, தப்பே கிடையாது எல்லாம். ஆ அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது, வெரி குட், ரைட், கை விட்டுருங்க. இப்போ இந்த ஏறக்குறைய சுதந்திரம் பெற்று எத்தனை வருஷம் ஆச்சு இந்தியா? Seventy eight. இன்னும் கூட இன்னும் கூட கல்லூரி வாசலை தொடாத பெற்றோர்கள் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் தமிழ்நாடு அரசு இது மாதிரி இருக்கக்கூடாதுன்னு ஆஃப்டர் ப்ளஸ் டூ நான் காசு கொடுக்குறேன், நீங்கள் போய் படிங்க. லேப்டாப் கொடுக்கறத விட அது இது நல்லா பெஸ்ட்டு திட்டம் என்னை பொறுத்த வரைக்கும். லேப்டாப் கொடுத்து யாரும் இல்லை, மைக்ரோசாஃப்ட் அஞ்சு பேர் ஆகலை தமிழ்நாடு வரைக்கும், நாங்கள் பார்த்துட்டு யாருமே ஆகலை. ஆனால் உங்கள் செலவுக்காக கொடுக்குறாங்க. அப்படியே நீங்கள் பஸ்ஸில் போனால் கூட மகளிர் போனீங்கன்னா உங்களுக்கு இலவச பேருந்து. எவ்வளோ விஷயம். இலவசத்தை இலவசமாக பார்க்காதீர்கள், உங்களுக்கான ஊக்கமாக நீங்கள் பாருங்கள். ஆயிரம் ரூபாய் தராங்க, உங்களுக்கும் தராங்க காலேஜ் போனோடனே. இப்போது இந்தியாவிலேயே அதிகமான உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் யார்? தமிழ்நாட்டில் தான். அப்துல் கலாம் தெரியல எல்லாருக்கும், முன்னாள் குடியரசுத் தலைவர், எவ்வளோ பாடுபட்டார். அவர் யார்கிட்ட பேசுவார்? நிறைய யார்கிட்ட பேசுவார்? யார்கிட்ட பேசுவார்? ஏன் மாணவர் நம்புறாரு அவரு?
மாணவர்கள் தான் எதிர்கால, நீங்கள் தான் அம்பாசடர், பிராண்ட் அம்பாசடர். அதாவது கல்வி என்ற பிராண்ட், அந்த அந்த பிராண்டை நீங்கள் போய் விற்க போறீங்க. எங்கே விற்க போறீங்க? சமுதாயத்தில். நான் படிச்சுட்டேன், நான் முன்னுக்கு வந்துட்டேன், நீ படி அப்படின்னு நானும் மணிகண்டன் சொல்கிறத விட நீ போய் ஒரு ஃப்ரெண்டுக்கு சொன்னா அவன் என்ன பண்ணுவான்? ஏதோ விஷயம் இருக்குது, ஏதோ விஷயம் இருக்குது, கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணலாம். கல்வி ஒன்று தான் மிகப்பெரிய ஆயுதம், பாய்ஸை விட கேர்ள்ஸுக்கு. ஒரு கற்பனை பண்ணுவோம், ஒரு துப்புரவு பணியாளர் உள்ளே வராரு, ஒரு பெண் வராங்க, உள்ளே வராங்க, ஒரு கலெக்டர் உள்ளே வராங்க, ரெண்டும் பெண்ணு தான். அவங்களும் ரெண்டு பேரும் தொழில் தான் செய்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிறவங்களாம் எழுந்து யாருக்கு வணக்கம் சொல்லுவாங்க? ஏன்? அந்த துப்புரவு பணியாளர் பெரிய படிப்பு படித்திருந்தாலும் தொழில் சார்ந்து மரியாதை கொடுக்கப்படுகிறது, அப்படிதானே? அப்போ நீங்கள் எல்லாமே சார் எல்லாமே கலெக்டர் ஆக முடியுமா சார்? ஒரு கேள்வி கேட்பீங்கல்ல. அப்போ எல்லாரும் டாக்டர் ஆகிட்டா யார் சார் பேஷண்ட்டு, மாற்றி மாற்றி ஊசி போட்டுக்கிட்டா நீங்கள் கேட்பீங்கல்ல. இதுதான் நமக்கு மிக இருக்கிற மிகப்பெரிய மைனஸ். அப்படி கிடையாது. எப்பொழுதுமே நம்ம இல்லை, நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்கணும்? இப்போ இந்த சார் வந்து கண்டிப்பாக ஃபோர்த்து குரூப் படிச்சிருக்க மாட்டார். இவர் ஐஏஎஸ் ஆகணும் அல்லது செகண்ட் குரூப் டூவோ டூ ஏ பாஸ் பண்ண தான் படிச்சிருப்பாரு. ஆனால் கிடைச்சது என்ன அவருக்கு? இவர் ஃபோர்த்து குரூப்னு படிச்சிருந்தாருன்னா படிச்சிருப்பாரு, பாஸ் பண்ணிருப்பாரா? இல்லை. அதனால அந்த அப்துல் கலாம் சொன்னோம் இல்லையா, அப்துல் கலாம் வந்து கடைசியில் இறந்துட்டார் இல்லையா, மனதில் அப்படியே இருக்கிறார். அவர் எங்கே வந்து புதைச்சிருக்கு புதைச்சிருக்கிறாங்க, எங்கே அவருடைய நினைவிடம் இருக்கு? அந்த ஊர் பேர் தெரியுமா? பேய்க்கரும்பு. அந்த ஊர் இடத்து பேர் என்னது? பேய்க்கரும்பு. அப்புறம் இங்கே ஒரு சில ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வந்து வச்சிருக்கேன், அதை பற்றி சொல்லிடணும் முதல்ல. ரெண்டு கலர் கடலோட டப்பா இருக்கா? முந்நூறுபா இருக்கா? ஆயிரம் ரூபாய் இருக்கா? துணி பை இருக்கா? எவ்வளோ வாட்டர் can இருக்கா? இதெல்லாம் காரணம் இருக்குது. சில பேர் நம்ம உட்காந்து எதிர்க்க உட்காந்துங்க பார்த்துட்டு என்னன்னு தெரியல, ஏதோ இந்த குரலி வித்தவன் காட்டுற மாதிரி வித்தை காட்டுற மாதிரி வச்சிருக்காரு சார் அப்படி. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இந்த ஆயிரம் ரூபாய் உங்கள் கேம்ப் கொடுத்துருவேன், ஒரு நாள் சாப்பாட்டுக்கோ அல்லது டிஃபனுக்கோ கொடுத்துருவேன். இந்த முந்நூறுரூபா மூணு கேள்வி கேட்பேன். இந்த முடியும் போது மூணு கேள்வி கேட்பேன். யார் முதல்ல கை தூக்குறாங்களோ பதில் சொல்கிறவங்களுக்கு நூறுரூபா கொடுத்துருவேன். மூ மூணு கொடுத்துட்டுனா ஏன் இதை வச்சுருக்கேன்னா ஒரு அவேர்னஸ்க்காக. இந்த ஜங்க் ஃபுட்லாம் தயவுசெய்து சாப்பிடாதீங்க, புற்றுநோய் வருது. இப்போ என்னுடைய ஃப்ரெண்டு வந்து லேப் அசிஸ்டண்ட்டு நம்ம குரூப்பில் இருக்கார் சார், அவர் கோபின்னு பேர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில். இதை நான் பதிவே செய்கிறேன். அவங்க அம்மாவுக்கு புற்றுநோய் வந்து இறந்துட்டாங்க. அவர் வந்து அரசு பள்ளி ஒரு ஆய்வு உதவியாளர், அரசு பள்ளியில் இருக்கிறாங்க. அவருக்கு வந்து கல்லீரலில் கேன்சர் வந்துருக்குது. கேன்சர் எங்கே வரும்னு தெரியாது. நம்ம என்னென்னமோ சாப்பிட்றோம். அதான் சொல்லுவேன் நான், உலக இதய நாள் இன்னைக்கு கொண்டாடப்படுது, செப்டம்பர் இருபத்தி என்னைக்கு இதய நாள் இன்னைக்கு கொண்டாடப்படுது? உல என்னைக்குடா? செப்டம்பர் இருபத்தொம்போது இதய நாள். ஒரு இதயம் நல்லா இருக்கணும்னா ரெண்டு இருக்கணும், நல்லா புரிஞ்சுங்க. நல்ல எண்ணமும் நல்ல எண்ணெயும் ரெண்டும் இருந்தா ஆர்ட் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். திரும்ப சொல்லுங்க பார்க்கலாம். ஆ, பாசிட்டிவான திங்கிங். ஊர்ல சொல்லுவாங்க வேலை கிடைக்கலன்னு சொல்லாதீங்க, திருப்பி திருப்பி சொல்லுங்க. நான் கோபினா கோபி தான் பண்றாரு.
ஒரு வாரத்துக்கு ஒரு ஊசி எவ்வளோ போடுறாங்களா? ஐம்பதாயிரம் ரூபாய். அப்படியே அவர் ஃபோர்த்து ஸ்டேஜில் இருக்கார். அப்படியே நல்லானா கூட ஐந்து ஆண்டுகள் தான் இருப்பாராம். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, நம்ம எவ்வளோ ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றோம். இதயத்துக்காக வந்தேன்ல, உலக இதய நாள் சொன்னேன் இல்லையா? எதுக்கு ஒவ்வொரு நாள் கொண்டாடுறோம்? உங்கள் சார் வந்து என் குரூப் இருக்கிறார். டெய்லி அவருக்கு என்ன நாள்னு அனுப்புகிறேன், அவருக்கு அவருக்கு தெரியும். ஷேர் பண்ண சொல்கிறேன் நிறைய பேருக்கு, பிள்ளைங்களுக்கு படி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்னா அது வரும் சார், அதுதான் டெய்லி அனுப்பிடு. தூங்கி வந்து முதல் செய்கிற வேலை இன்னைக்கு என்ன நாள்? இன்னைக்கு என்ன நாள்? இன்னைக்கு என்ன நாள்? உலக சைவ நாள். இன்னைக்கு ஆயுத பூஜையா? அது வந்து பண்டிகை. இன்னும் வந்து உலக சைவ தினம். உலக ஆமா, குடும்பம் சைவமா இருங்க. அடுத்து உலக முதியோர் தினம். உலக முதியோர் தினம். மூத்தவளை என்ன பண்ணணும்? நம்ம வணங்கணும். நம்ம முதல்ல லேடிஸுக்கு வந்து கேர்ள்ஸுக்கு முதல் எதிரி அம்மா, ரெண்டாவது எதிரி அப்பா, மூணாவது எதிரி வாத்தியாருங்க, நாலாவது எதிரி சமூகம். பாய்ஸுக்கு முதல் எதிரி அப்பா, ரெண்டாவது அம்மா, மூணாவது ஆசிரியர்கள், அப்புறம் சமூகம். இதை முதல்ல மாத்துங்க. எடுத்த முதல் கேள்வியை ஏன் பெத்தன்னு தான் ஆரம்பிப்பீங்க நீங்க. அப்படித்தானே ஆரம்பிப்பீங்க சண்டையில? ரொம்ப கஷ்டம். நீங்க தாயாக மாறும்பொழுது, ஒரு பொறுப்பான குடும்ப தலைவியாக மாறும்போது, நீங்கள் பொறுப்பான குடும்ப தலைவியாக மாறும்போது இதுக்கான விடைகள்லாம் அப்ப கிடைக்கும். அப்பா அம்மாலாம் கஷ்டப்பட்டாங்களேன்னு. நீ நைட்டு வீட்டுக்கு போறீங்களா? எல்லாரும் போறீங்களா? அப்பா அம்மா தூங்கிடுவாங்க. நான் சொல்ல செய்யுங்க போயிட்டு. இன்னைக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஒரு மேஜிக்லாம் இல்லை. அப்பா அம்மா தூங்கிடுவாங்களா? நீ வாப்பா, இந்த ரெண்டு கையை தடவி பாருப்பா, எப்படின்னு சொல்லு. யாரும் ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்களா? கையில் ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க. ஒரு கை ஒரு கை பாரு. யாருக்கு அது ஸ்டூடெண்ட் வேணாப்பா. சரி உட்காருங்க. சரி வீட்டுக்கு போய் இந்த நீ உட்காரலாம். வீட்டுக்கு போய் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்பா அம்மா கையை தொட்டு பாருங்க. இது வரை தொட்டு பார்த்துருக்க மாட்டீங்க யாரும். யார் யார் போன வருஷம் வந்தியா கேம்புக்கு? கொஸ்டின் பேப்பர் ரைட் ஆயிடுச்சோ? ரைட். நீங்கள் போங்க. தூங்கின பிறகு அவங்களுக்கே தெரியாமல் ரெண்டு கையும் தடவி பாருங்க. சத்தியமாக உங்க கல்லுன்னு தண்ணி வரல அப்படின்னா நான் என் பேரை மாற்றி வச்சுக்கிறேன். நான் கண்டிப்பாக வரும். ஏன்னா அந்த ஸ்பரிசம் உனக்கு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லும். நமக்காக இந்த தந்தையார், இந்த தாய் ஏதோ ஒரு செய்கிறார். அதற்காக இந்த சமூகத்தில் நம்மை சுற்றி இருக்கிற சொன்னல கோல் கீப்பர், எதிரி டீமு, இவங்களை தாண்டி நாம் சாதிக்க வேண்டும் என்றால் முதல்ல யார் யார் நன்றி கடன் பட வேண்டும்? அப்பா அம்மாவுக்கு. அடுத்து யாரு? மணிகண்டன். போ. ஒரு நிமிடத்திலேயே நீங்கள் என்ன ஆயிட்டீங்க? இப்போ பாஸ் ஆயிட்டீங்க, பெரிய அதிகாரி ஆயிட்டீங்க. கார் கதவு யார் திறக்கிறது? நீ புரிஞ்சுங்க, நீ கார் கதவை திறந்தால் நீ தொழிலாளி, உன் கதவை கார் யாரோ திறந்தால் நீ முதலாளி. அப்போ நீ முதலாளியா தொழிலாளியா? நீ முடிவு பண்ணி. அதுதான் என்எஸ்எஸ் கற்றுக் கொடுக்குது. சொல்றது புரியுதா? என்எஸ்எஸ் கேம்புக்கு முன், என்எஸ்எஸ் கேம்புக்கு பின் ஏதாவது ஒரு மாற்றத்தோடு இங்கேருந்து நீங்கள் வெளியே செல்லுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் போய் சொல்லணும், வராதவன் ஃபீல் பண்ணணும். உண்மையிலேயே சொல்கிறேன், இங்கே இருக்கிறவர்கள் கண்டிப்பாக ரகு போன்ற ஒரு அரசு அதிகாரியாக மாறும்போது தான் இந்த N S S கேம்புடைய வெற்றி உங்களுக்கு புரியும். கொஞ்சம் ரெண்டு நாள் முதல்ல கொஞ்சம் கொஞ்சம் பத்த படபடப்பாக இருந்திருக்கும். ஐயோ ஃப்ரெண்ட்ஸை விட்டு வந்துட்டோமே, ஃபோன் பண்ண முடியலையே, சேட் பண்ண முடியலையே, ரீல்ஸ் போட முடியலையே, பைக்கில் போக முடியலையே, அரட்டை அடிக்க முடியலையேன்னு கொஞ்சம் ரெண்டு நாள் ஃபீலிங் இருந்திருக்கும். அப்படியே போக போக அப்படியே கொஞ்சம் நேரம் மாறிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து பேசியிருப்பாங்கல்ல. நான் யாரையும் குறிப்பெடுக்க சொல்லலை, நான் முதல்ல சொல்ல மறந்துட்டேன், குறிப்பெடுக்க சொல்லலை, செய்யாமே அந்த வேலையை செய்திருக்கீங்க. உங்களுக்கு காதுகளும் கண்களும் தான் உங்களுக்கு மூலதனம். ரெண்டு கேட்டல் இருக்கிறது, ரெண்டு கேட்டல். நான் பேசுவதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். எனக்கு ஒன்று வேணும்னா நான் கேட்பேன், அதுவும் கேட்டல் தான். அப்படிதானே? வாயாலையும் கேட்கலாம், காதாலையும். எவன் ஒருவன் இந்த ரெண்டுத்தையும் ஒழுங்காக பயன்படுத்துகிறானோ அவன் தான் வாழ்க்கையெல்லாம் பண்ணுவான், முன்னுக்கு வருவான். இது உண்மை நிஜம். நீங்க என்ன பாருங்க, இன்னொரு ஐந்து ஆண்டுகளில் பாருங்க, லைஃப் மாறிடும். இந்த N S S camp அடுத்து முக்கியமான விஷயம் சொல்ல வரேன். காமராஜர் விருது அப்படின்னு விருது ஒன்று கொடுக்குறாங்க. டென்த்து பசங்களுக்கும் ப்ளஸ் டூ பிள்ளைங்களுக்கும் தராங்க. ஒரு மாவட்டத்தில் பதினைந்து பத்தாவது மாணவர்களுக்கும் பதினைந்து பன்னிரெண்டாவது மாணவர்களுக்கும் அவார்டு தராங்க. அது எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ இந்த கேம்ப் சர்டிஃபிகேட் கிடைக்குது இல்லை உங்களுக்கு, இதுக்கு வந்து ஏழு மார்க்ப்பா உங்களுக்கு. எத்தனை மார்க்கு? ஏழு மார்க். அறுபது மார்க்கு படிப்புக்கும் நாற்பது மார்க்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்க்கும் இந்த மார்க் போடுறாங்க காமராஜ் விருதுல. சென்ற ஆண்டு எங்கள் பள்ளி மாணவர் நான்கு பேர் காமராஜ் விருது பெற்றார்கள் பத்தாம் வகுப்புல. பரிசு தொகை எவ்வளோ தெரியுமா? பத்தாம் வகுப்புல பத்தாயிரம் ரூபாய், ப்ளஸ் டூவில் இருபதாயிரம் ரூபாய். நீங்கள் இந்த லெவன்த்து முடிச்சு ஏ சீட் வாங்கின உடனே நீங்கள் உங்கள் எச்எம்ஆண்ட நீ என்னென்ன சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறியோ அந்த சர்டிஃபிகேட்டு மார்க் ஷீட்டை கொடுத்துரு, ஜெராக்ஸ் போட்டு நாலு காப்பி போட்டு கொடு. நாலு காப்பி கேட்பாங்க, ஃபோட்டோ கூட கொடுத்துரு. அவர் என்ன பண்ணுவார், சி ஆஃபீஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவார். அங்கே ஒரு பேனல் கமிட்டி உட்காருவாங்க, நம்பர் மார்க் போட்டுனே வருவாங்க. திரும்ப சொல்கிறேன், அறுபது மார்க்கு படிப்பு, நாற்பது மார்க்கு எக்ஸ்ட்ரா. உதாரணத்துக்கு இப்போது அறுநூறு தானே சார் மார்க்கு உங்களுக்கு? சரி, ஐநூற்றி அறுபது மார்க் எடுக்கிறாங்க. உங்கள் பேர் நம்ம நம்ம ஆ ரசிகா வந்து ஐநூற்றி அறுபது மார்க் எடுக்கிறாங்க. போடுங்க சார், ஐநூற்றி அறுபது பை அறுநூறு போடுங்க சார். டக்குன்னு சொல்லுங்கள். இன்ட்டு ஹண்ட்ரடு ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு தான் பாருங்க. ஆ எவ்வளோ? அவ்வளோ வரா சார், அவ்வளோ அவ்வளோ வராது. ஆ சிக்ஸ்டி சார். அறுபதுக்கு எவ்வளோ மார்க் எடுத்துட்டேன்? ஐம்பத்தாறு மார்க் எடுத்துட்டேன். இப்போ உட்காருங்க. இப்போது ஐம்பத்தாறு ப்ளஸ் நாற்பது அப்படி தானே? நாற்பது மார்க் யாரும் வராது. அடுத்து பள்ளி அளவில் விளையாட்டு போட்டி ரெண்டு மார்க், பேச்சு போட்டி ரெண்டு மார்க், கலைத்திருவிழா ஐந்து ஐந்து மார்க்கு, டிஸ்ட்ரிக்ட் போனால் ஏழு மார்க்கு, இந்தியா லெவலில் போனால் பத்து மார்க். இதெல்லாம் கூட்டினே வருவாங்க. அப்போது தான் அந்த எழுபத்தஞ்சு மார்க் இந்த பொண்ணுன்னு வச்சுக்க, கண்டிப்பாக அந்த பொண்ணு எவ்வளோ கிடைக்கும்? இருபதாயிரம் கிடைக்கும் ப்ளஸ் டூவில். இது காமராஜர் விருது. இது தெரியும், அதுக்காக சொல்ல வரேன். உங்கள் சார் சொன்னாரான்னு தெரியல, உங்கள் ஹெச்எம் சொன்னாரான்னு தெரியல. உங்கள் ஹெச்எம் சொன்னாரா? அதை பற்றி சொன்னாரா?
சொன்னாரா இல்லையா? சொல்ல மாட்டாங்க. எந்த ஹெச்எம் சொல்ல நான் சொல்கிறேன். கொஸ்டின் பேப்பர் அவுட் பண்ணி தான் முதல்ல. ஏன்னா என்னை போல் எங்களை எங்கள் மாணவர்களைப் போல பல மாணவர்கள் அரசு கொடுக்குற நிதி என்ன பண்ணோம். ஸ்கவுட்டில் நான் பொருளாளராக இருக்கிறேன் ஆரணி கல்வி மாவட்டத்தில். அங்கே ஒரு மீட்டிங்கில் எப்படிலாம் மார்க் பண்ண விஷயம் எல்லாமே அனுப்பிச்சிட்டேன், வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டேன். சாருக்கு அனுப்புகிறேன், பார்த்து பண்ணிக்கிறான், எல்லாம் அனுப்பிச்சி விட்றேன் உங்களுக்கு. சொல்லுவார் இப்போ முடியத்துக்குள்ள எல்லாத்துக்குமே மார்க்கு, விளையாட்டுக்கு மார்க்கு, கலைக்கு மார்க்கு, கல்விக்கு மார்க்கு. அப்புறம் நீங்கள் அந்த கேம்ப் அட்டன் பண்ணுறீங்கள, இது வந்து இந்த ஏழு மார்க் நினைக்கிறதுக்கு இந்த முகாம் முகாம்னா ஏழு மார்க்கு. நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் லெவலில், அடுத்து நீங்கள் ஸ்டேட் லெவலில் மார்க் அதிகமாகும். இதுதான் காமராஜ் விருது. எவ்வளோ கிடைக்குது? எவ்வளோ கிடைக்குது அமௌண்ட்டு? இருபதாயிரம் ரூபாய் கிடைக்குது. இப்போது இதெல்லாம் உங்களுக்கான ஒரு சில விஷயங்கள். அடுத்து இப்போ வானவியலுக்கு கொஞ்சம் போவோம். நிலா, எல்லாரும் அந்த காலத்து நிலா பார்த்து என்ன பண்ணாங்க? சாப்பாடு மட்டும் தான் ஊட்டியிருந்தோம், அப்படிதானே? அந்த சாப்பாடு ஊட்டிய நிலாவுடைய தென்துருவத்தில் போய் நம்ம இறங்கிட்டோம், அப்படிதானே? இறங்கிட்டோமா இல்லையா? யார் இறங்குது முதல்ல? எந்த நாடு இறங்குது? அதான் ஒரு கவிதை ஒன்று எழுதுனேன். அந்த காலத்தில் அண்ணன் நாட்டு மூளை வச்சுருந்தாங்களாம். அதில் இந்திய நாட்டு மூளை மட்டும் எக்கச்சக்கமான செலவு பணம். ஒரு இது வந்து பத்தாயிரம் ரூபாய் அந்த மூளை. அமெரிக்காக்காரன் வந்து நூறுரூபா தான் வச்சுருந்தாங்களாம். அந்த மாதிரி நண்டு கதைக்கு வருவோம். நண்டு அங்கே எல்லா நாட்டு நண்டுக்கும் மூடி போட்டு வச்சுருந்தாங்களாம். ஆனால் இந்திய நாட்டு நண்டுக்கு மட்டும் என்ன போடலையா? மூடியே போடலையா. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் மூணாவது இடத்துல போனால் ஒரு ஊசி இருந்துதான். என்னது? ஊசி. அந்த ஊசி கண்ணுக்கே தெரியலையா. அந்த ஊசி கண்ணுக்கே தெரியலையா. உடனே அந்த கண்ணுக்கே தெரியாத ஊசி எடுத்து அமெரிக்காக்காரன் ரஷ்யாக்காரன் கொடுத்துருக்குறான், ஏன்னா பண்ணுங்க பாஸ் அப்படின்னு. அவன் என்ன பண்ணான் தெரியுமா? கண்ணுக்கு தெரியாத ஊசியில் ஓட்டை போட்டான் உள்ள. ஊசியே மெலிசு, கண்ணுக்கு தெரியல, அதில் ஓட்டை போட பெரிய பெரிய மூளை உள்ளவன் தானே. ரெண்டு பேரும் சேர்ந்தானுங்க, அமெரிக்காக்காரனும் இந்தியாக்காரனும். இந்தியா கிட்ட கொடுத்துருவோம், என்ன செய்கிறான் பார்க்கலாம், நம்மால் வாங்கினா மேட் இன் இந்தியான்னு முத்திரை குத்திட்டான் மேலே. என்ன குத்திட்டான்? புரியுதா உங்களுக்கு? புரியுதா? தயார் பண்ணது யாரு? அமெரிக்கா. ஓட்டை போட்டவன் யாரு? மேலே பேர் போட்டவன் யாரு? ஆ, இப்போ அதை நம்ம கேவலமாக நினைக்கணுமா பெருசாக நினைக்கணுமா? அதாவது கண்ணு தெரியாத ஊசி தயார் பண்ணுறது கஷ்டம், அதில் ஓட்ட போடுறது இன்னும் கஷ்டம், பேர் போடுறது அதோட கஷ்டம். அப்போ திறமை வாய்ந்தவங்களா இல்லையா நம்மளாம்? கரெக்ட் தானே? இப்போ அங்கே ஒரு நண்டுக்கு வருவோம். உள்ளே என்ன மாதிரி நானும் மணிகண்டனும் உள்ளே போகிறோம். சார் மணிகண்டன் சார் கை போடு சார், சார் அந்த கிட்ட போகாதீங்க சார், மேலே மூடின மூடி இல்லை சார், நண்டு வந்து என்ன பண்ண போதுங்களா அப்படின்னு இவர் எங்கள் என்னை பார்த்து நான் சொன்னேன், கவலைப்படாதீர்கள், நண்டு நம்மளை கடிக்காது. ஏன்னா ஒரு நண்டு மேலே போச்சுன்னா இன்னொரு நண்டு காலை பிடிச்சி கீழே போகாத, நான் மட்டும் உள்ளகிற நீ மட்டும். அதான் உங்கள் ஃப்ரெண்டுங்க உங்கிறான் இல்லை, நீடா படிச்சுங்கிற எப்போ தான் படிச்சுட்டே இருக்கிற, நீ மட்டும் அதிகாரி ஆகிடுவ, நான் போய் ஊர் சுற்றுமா, நீ ரெண்டு பேர்த்து ஊர் சுற்றலவா? அப்படியா அப்படியா? அது மாதிரி இல்லை. அடுத்து என்ன சொன்னேன், என்னென்னு மூளை தானே. அதே மாதிரி நானும் மணிகண்டன் சார் போகிறேன், சார் நம்ம போய் அமெரிக்கா மூளை வாங்கலாம் சார், நூறுரூபா தான் சார், இந்தியன் மூளை வாங்க வேணாம் சார். எவ்வளோ?
உடனே இவர் வர்றார், ரகு வர்றாரு. சார் அப்படி இல்லை சார் விளக்கம், நம்மளை அவன் கேவலப்படுத்தியிருக்கிறான், நிறைய மூளையை யூஸ் பண்ணி மூளைக்கான பவரே போயிடுச்சு. யாருக்கு? அமெரிக்காக்காரனுக்கு. இவன் மூளையே யூஸ் பண்ணல. யாரு? அதனால தான் வேலைன்னு சொல்லி விளக்கம் சொல்றாரு. அப்படி இல்லை, அப்படி இல்லை நண்பர்களே, நல்லா புரிஞ்சுங்க. அப்படி இருந்திருந்தால் இந்தி உலகத்தில் இருக்கிற அனைத்து கம்பெனிகளுக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான் முதலாளியா இருக்கிறாங்க. கரெக்டா? அவங்க தான் சிஇஓ. அப்ப என்ன அர்த்தம்? யாருடைய மூளையுடைய வேலை அதிகம்? ஆ, இக்யூ ஐக்யூன்னு வாங்கல்ல, இதெல்லாம் நமக்கு அதிகம். அது நம்ம புரியவதே இல்லை. நம்ம எப்போ புரிதல் ஏற்படுகிறதோ அப்போ நம்ம எல்லாம் பெரிய எல்லாம் ஆயிடுவோம். சொல்றது புரியுதா? ஆ சரி. அப்படி மூணு அந்த நிலாவில் போய் இறங்குச்சுன்னு சொன்னோம்ல தென் துருவத்தில், அந்த விண்கலத்துக்கு என்ன பேர்? சந்திராயன் த்ரீ. அதான் மூணுக்கு போகிறோம். நம்ம சின்ன சின்ன வயசுலாம் கேட்போம்ல, சார் அப்படின்னுவோம். சாருன்னும்ல. இன்னும் கொஞ்சம் காலத்தில் இப்படி கை காட்ட போகிறோம். ஏன்? நம்ம ஊர்லேருந்து ராக்கெட் எங்கே கிளம்புவோம், எங்கே போவோம், எங்கே போய் வரோம்? வருங்காலத்திலாம் குவாண்டம் ராக்கெட்ஸ் வரப்போகுது. குவாண்டம் ராக்கெட்ஸ்னா ஒளியின் வேகம் செல்லக்கூடிய ராக்கெட்டுகள். ஒளி ஒரு செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் போகும். அப்படி கை ஒரு ஒரு செகண்ட் எவ்வளோ போகுது? மூணு லட்சம் கிலோமீட்டரு. மூணு லட்சம் கிலோமீட்டர் போய் வந்துடலாம். அப்போ எவ்வளோ நேரம் ஆகும் தெரியுமா நிலாவுக்கு போகிறதுக்கு? யாராவது சொல்ல முடியுமா? இங்கேருந்து ராக்கெட்டில் ஒளியில் வேகத்தை கிளம்புனோம்னா எவ்வளோ நேரத்தில் நம்ம நிலா நிலாவுக்கு போயிடலாம்? மூணு செகண்டில் போயிடலாம். ஒம்பது லட்சம் கிலோமீட்டர் தான், பக்கத்தில் தான் நிலா. இது எத்தனை கிலோமீட்டரு சார்? மழையூர்லேருந்து இங்கே வரத்துக்கு எனக்கு இடுப்புலாம் வலி வர முடியல, நீங்கள் எப்படி சார் ஒம்பது லட்சம் கிலோமீட்டர் போகிறது? என்ன ஏன் அது ராக்கெட்டை சரியாக தயார் பண்ண முடியல? அந்த வேகத்தை நம்ம உடம்பு தாங்காது, பிச்சுன்னு பிச்சுன்னு போயிடும் கொஞ்சம் கொஞ்சம். அதுக்கு அப்போ தயார் பண்ணிட்டுருக்காங்க, விரைவில் வந்துடும். எல்லாம் நம்ம ஸ்கூல் ரெடி பண்ணிட்டுருக்காரு இப்போ ராக்கெட்ஸ்லாம். அதே போல் நிறைய நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. கூர்ந்து பாருங்கள், நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். கெட்ட விஷயம் இருந்தால் அந்த மாணவனை திருத்த பாருங்கள். எல்லாரும் இணைந்து தமிழ்நாட்டை நல்ல மாநிலமாக மாற்றுவோம். உங்களை நம்பி தான் அவங்க ஆசிரியர் இருக்கிறாங்க, தலைமை ஆசிரியர் இருக்கிறாரு. போன வருஷம் எவ்வளோ sir result? Plus two ninety percent, tenth ஆ இந்த ஆண்டு நூறு சதவீதம் எடுக்கணும். அதை நோக்கி தான் பயணம் செய்திருக்கிறோம். என்னுடைய முதன்மை கல்வியாளரும் மாவட்ட கல்வியாளர் ஐயா அவர்களும் தமிழ்நாடு அரசும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் மிகப்பெரிய முன்னெடுப்பு. யாராவது இருபத்தைந்தாம் தேதி யூடியூப் பார்த்தீங்களா? கல்வியில் சிறந்த தமிழ்நாடு ஒரு யூடியூப் வச்சு பார்த்தீங்களா? யாராவது பார்த்தீங்களா? நிகழ்ச்சி நேரு உள் விளையாட்டு அரங்கில் யாரெல்லாம் பார்க்கலாம், லிங்க் அனுப்புகிறேன். ஐந்து மணி நேரம் போவோம், தயவுசெய்து உட்காந்து பாருங்கள். நான் பார்த்தேன், நாலரை மணி நேரம் பார்த்தேன். அந்த வெற்றி பெற்ற குழந்தைங்கள்லாம் மேலே ஏறி பேசுது. ஒரு குழந்தை நல்ல தனியார் கம்பெனி வேலைக்கு போயிடுச்சு. முதல் மாத சம்பளத்தை தன்னுடைய அப்பா கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லுது. அப்பா என்ன வேலை செய்கிறாருன்னா மேஸ்திரி வேலை செய்கிறாரு. வீடு இல்லை, ஒழுகுற வீடு. எல்லாருமே அழுதுட்டாங்க. அந்த பொண்ணை மேலே மேடை கழித்து அப்பா கிட்ட அந்த முதல் மாத சம்பளத்தை, நீங்கள் எப்போ நீங்கள் முதல் மாத சம்பளத்தை உங்கள் அப்பா கிட்ட கொடுக்குறீங்களோ அதை நினச்சி பாருங்கள், எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இருக்குமா இல்லையா? இதுவரை நாம் தான் யார்கிட்ட காசு வாங்கியிருந்தோம்? வாங்கணும். நம்ம திருப்பி கொடுக்கணும். யாருக்கு? முதல்ல அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கொடுக்கணும். அது காலில் விழுந்து வணங்கி கொடுக்கணும். அப்போது உடனடியாக முதலமைச்சர் என்ன செய்துட்டாரு? அடுத்த நாள் அந்த பொண்ணு வீடு ஒதுக்கிட்டார், புது வீடு கட்டித்தாரு. அது எவ்வளோ பெரிய விஷயம். யா எதால் சாதிக்கப்பட்டது? கல்வியால் சாதிக்கப்பட்டது.
கல்விதான் ஆயுதம். திரும்ப சொல்றேன், ஆயுத பூஜை கொண்டாடுறீங்கல்ல, கத்தி எல்லாத்துக்கும் நமக்கு எல்லாம் நியாயமா எது தெரியுமா ஆயுத பூஜை கொண்டாடணும்? யாராவது சொல்ல முடியுமா? நம்ம கிட்ட ஒரு கத்தி இருக்குது, கைப்பிடி இல்லாத கத்தி. கைப்பிடிக்கிற கத்தியே என்ன பண்ணும்? நம்மள வெட்டிடும். கைப்பிடி இல்லாத கத்தி என்ன பண்ணும்? எங்க வெட்டுன்னு தெரியும். அந்த கத்தி பேர் என்னன்னு தெரியுமா? வேணாவா? இதோ இதுதான் கைப்பிடி இல்லாத கத்தி. அதை உன்னை வெட்டுமோ, என்ன வெட்டுமோ, யாரை வெட்டுமோ, இது எப்படி யூஸ் பண்றதை பொறுத்து. இருக்கிறதுலே மிக மோசமான ஒரு உலகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது என்றால் மொபைல் போன். கரெக்டா? ரைட்.